திருப்பூர் புத்தக கண்காட்சியில் உலக சாதனைக்காக பிரண்ட்லைன் பள்ளி மாணவர்கள் எழுதிய 135 புத்தகங்கள். திருப்பூர் புத்தக கண்காட்சி அரங்கில் பிரண்ட்லைன் பள்ளி மாணவர்கள் 135 பேர் உலக சாதனைக்காக எழுதி வெளியிட்ட புத்தகங்களை காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்ததை பொதுமக்களும் மாணவ மாணவர்களும் ஆர்வமுடன் பார்வையிட்டு வாங்கிச் சென்றனர். திருப்பூர் பிரண்ட்லைன் பள்ளி சார்பில் பள்ளியின் 25ஆம் ஆண்டு விழா ஒட்டி உலக சாதனைக்காக 135 மாணவர்கள் பல்வேறு புத்தகங்களை எழுதியிருந்தார்கள். கதைகள், நாவல்கள், புலனாய்வு, அறிவியல், விஞ்ஞானம், வர்த்தகம், மருத்துவ ஆய்வு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் புத்தகங்களை மாணவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அவற்றை Tamilan book of records, elite world record, Indian book of record, Asian book of record ஆகிய நிறுவனங்கள் உலக சாதனைக்காக பதிவு செய்து அங்கீகரித்துள்ளது. இந்நிலையில் பிரண்ட்லைன் பள்ளி மாணவர்கள் உலக சாதனைக்காக எழுதி வெளியிடப்பட்ட புத்தகங்கள் திருப்பூர் புத்தக கண்காட்சி அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றை புத்தக கண்காட்சிக்கு வரும் மாணவர்களும் பெற்றோர்களும் மற்றும் அறிஞர்களும் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். புத்தகங்களை பற்றி மாணவர்களிடம் கேட்டறிந்து வாங்கிச் சென்றனர். பெரும் பதிப்பகங்கள் ஸ்டால்களுக்கு இடையில் பிரண்ட்லைன் பள்ளி குழந்தைகளின் புத்தக அரங்கம் இருந்தாலும் அந்த புத்தகங்கள் கூறும் கருத்துக்கள் மிகவும் உயர் சிந்தனை கொண்டதாகவே இருக்கிறது. மேலும் பள்ளி குழந்தைகளின் சிறப்பான எழுத்து, நடை, வடிவமைப்பு, கதையாடல், நேர்த்தி போன்றவற்றை அனைவரும் பாராட்டினார்கள். 135 பேர் 135 புத்தகங்களை எழுதி உலக சாதனை படைத்துள்ளதுடன் அந்த புத்தகங்கள் புத்தக கண்காட்சியில் வரவேற்பு பெற்றுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பள்ளி தாளாளர் சிவசாமி பேசினார். இதுகுறித்து புத்தகம் எழுதி காட்சிப்படுத்தப்பட்டிருந்த மாணவ மாணவிகள் பேசுகையில்,
Hi all, I'm Hashni of Grade 12 from Frontline Academy Matriculation Higher Secondary School. நாங்கள் வந்து 25th year ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எங்கள் ஸ்கூலில் 50 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸை இது பண்ணாங்க. 25 world records individual, 25 world records வந்துட்டு குரூப் ஈவெண்ட்ஸ். அதில் ஒன் ஆஃப் the events வந்துட்டு most book published by the school students simultaneously. அதில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி Last Few Hours of the World அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்கேன். இதில் வந்து நம்ம ஃப்யூச்சரில் எப்படி நம்ம வேர்ல்டு இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இமேஜினேஷன் பண்ணி என்னோட இதில் நான் வந்து எழுதியிருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக டெக்னாலஜி வந்து நல்லா ரொம்ப நல்லா டெவலப் ஆகிருக்கும். அது வந்து ஓவராக டெவலப் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பேராபத்தை கொடுக்கும். அதை வந்து நம்ம தடுக்கிறதுக்காக நான் வந்து இந்த புக் எழுதியிருக்கேன். பீப்புள்ஸ்குள்ளே வந்துட்டு இது வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். Thank you.
பிறகு பொதுமக்கள் கூறுகையில்,
அகாடமி ஸ்கூலில் படிக்கிறான். அவள் ஃபஸ்ட் டைம் அச்சீவ் பண்ண முதல் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு. அவள் இது மூலியமா அவளுடைய டேலண்ட்டை வெளிக்கொணர கொண்டு வரவும், அவ மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஆசைகள் எல்லாமே இந்த மூலியமா ஃப்ரண்ட்லைன் ஸ்கூல் இருக்கிற நிர்வாகிகள் அவங்க மூலியமா இது நிறைவேறப்பட்டுச்சு. டோட்டல் வந்து 50. அதில் வந்து 25 வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து தனியாகவும், 25 வேர்ல்ட் ரெக்கார்டு குரூப் வேர்ல்ட் ரெக்கார்டாகவும் பண்ணினாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பெருமையாக சொல்லக்கூடியது வந்து Book writing. அதில் வந்து என் பொண்ணும் பார்ட்டிசிபேஷன் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு இடம் வந்ததும், அவளுக்குள்ள இந்த டேலண்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கும் எங்களுக்கு இதுதான் ஒரு வாய்ப்பாக கிடைச்சது. அதில் நாங்கள் எல்லாமே பயன்படுத்திக்கிட்டாங்க. எல்லா குழந்தைகளுமே இது மூலியமா நல்லா ஒரு ரீச் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த ஸ்டாலில் இந்த ஸ்கூல் மூலியமா இங்கே வந்து இப்படி ஒரு ஸ்டால் போட்டு இது மூலியமா எங்கள் குழந்தைகளுடைய எல்லாத்தினுடைய புக்கும் வந்து சேல் ஆகிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் ஃப்ரண்ட்லைன் ஸ்கூல் நிர்வாகத்தை தான் நாங்கள் thank பண்ணணும். ஏன்னா அவங்க முயற்சி செய்யாமல் இருந்திருந்தா இந்த கட்டத்துக்கு எங்கள் பொண்ணுகளும் ஆகட்டும், அவங்களுடைய டேலண்ட்டும் ஆகட்டும், இந்த அளவுக்கு வெளிப்படவோ இல்லை இந்த அளவுக்கு ரீச் ஆகக்கூடிய ஒரு இதுவும் எங்களுக்கு இருக்காது. இந்த இடத்துக்கு நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என் பொண்ணுனுடைய உள்ள இருக்கிற அவளுக்கு ஒரு டேலண்ட் இருக்குதுங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்தங்காட்டி எனக்கு இது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இதுக்கு அனைத்துக்கும் நான் ஃப்ரண்ட்லைன் ஸ்கூல் அகாடமி அனைத்துக்கும் நான் நன்றி சொல்றேன்.